கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா திருக்குறள் பார்க்க போறோம். இந்த திருக்குறள் நாற்பத்தி ஓராவது திருக்குறள் பார்க்க போறோம். இந்த நாற்பத்தி ஓராவது திருக்குறள் அறத்துப்பால்ல இல்லறவியல்ல இல்வாழ்க்கை அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கு. இந்த இல்வாழ்க்கை அப்படிங்கிற அதிகாரத்துல எதை பத்தியெல்லாம் பார்ப்போம்னா, நம்ம இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில யார் யார் எப்படி இருக்கணும், எப்படி இருந்தா குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தான் நாம் இந்த அதிகாரம் முழுவதும் பார்க்க போறோம். இதுல முதல் குறளான நாற்பத்தி ஓராவது குறளை இப்போ நாம பார்க்கலாம். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை அப்படின்னா, இல்வாழ்வான் என்பான்னா யாருன்னா இல்லற வாழ்க்கையில தலைவனா இருக்கக்கூடியவன், அவன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த குறள்ல கொடுத்திருக்காங்க. இயல்புடைய மூவர்க்கும் அப்படின்னா இயற்கையா அவனுக்கு கிடைச்சிருக்க மூன்று பேர் யாரெல்லாம்னா பெற்றோர், மனைவி, குழந்தைகள். இந்த மூன்று பேருக்கும் நல்லாட்சி நின்ற துணை, அவன் வந்து எப்படி துணையா இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நல்ல ஒழுக்க நெறியோட அவங்கள பசி, நோய், குளிர் இந்த மூன்றால இடையூறு வராத அளவுக்கு உணவு, மருந்து, உறைவிடம் கொடுத்து அவங்க வந்து நல்ல ஒழுக்க நெறியோட வாழ்ற அளவுக்கு அவன் வந்து துணையா இருக்கணும் அப்படிங்கிறத இந்த குறள்ல இருந்து வள்ளுவர் நமக்கு சொல்லியிருக்காங்க. இப்ப விளக்கம் பார்க்கலாம். இல்லறத்தில் வாழ்பவனாக சொல்லப்படுகிறவன் அறத்தின் இயல்பையுடைய மூவருக்கும் நல்வழியில் நிலை பெற்ற துணையாவான். பெற்றோர், வாழ்க்கை துணை, குழந்தைகள் என இயற்கையாக அமைந்திடும் மூவருக்கும் துணையாக இருப்பது இல்லறம் நடத்துவோர் கடமையாகும். இல்லறத்தின் தலைவனாக சொல்லப்படுகிறவன் இயல்புடைய மூவருக்கும் பசி, நோய், குளிர் முதலியவற்றால் இடையூறு வராமல் உணவும் மருந்தும் உறைவிடம் கொடுத்து ஒழுக்க நெறியுடன் வாழ்வது இல்லற தலைவனின் கடமையாகும். சரியா? அதாவது ஒரு குடும்ப தலைவனா இருக்கிறவன் இந்த மூன்று பேருக்கு, அதாவது எந்த மூன்று பேர், பெற்றோர், வாழ்க்கை துணை, குழந்தைகள், இந்த மூன்று பேருக்கும் எந்தவித இடையூறும் பசி, நோய், குளிர் இதால எந்த இடையூறும் வராம உணவு, மருந்து, உறைவிடம் கொடுத்து அவங்கள ஒழுக்க நெறியோட வாழ வைக்கிறது ஒரு இல்லற தலைவனோட கடமை அப்படிங்கிறத தான் இந்த குறள்ல நாம பார்த்திருக்கோம். நன்றி.